தினம் ஒரு தகவலில் இன்று என்ன பார்க்க போகிறோம்னா, பிறரை நம்பி வாழ்பவருக்கு வறுமை என்றுமே இருந்து கொண்டிருக்கும். இது உண்மைதானே? நம்ம நம்ம கை கால் நம்ம உழைப்பை நம்பி தான் இருக்கணுமே தவிர மற்றவங்களோட உழைப்பில் நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நாள் வந்து நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து என்றைக்குமே மற்றவங்கள எதிர்பார்த்து எந்த விஷயத்துலையுமே சரி, ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதுலேயும் சரி, நம்ம உடல்நிலையிலையும் உடல்நிலை கவனத்துலேயும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி, நமக்கு ஒரு தேவை பண உதவி அப்படிங்கிற விஷயத்துலையும் சரி, எதுலேயுமே மற்றவங்கள நம்பி மட்டும் நம்ம இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கை நம்ம தான் வாழணுமே தவிர மற்றவங்கள நம்பி இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு என்றைக்குமே ஆபத்தில் தான் கொண்டு போய் விடியும். அதனால இதை நல்லா ஞாபகம் வச்சுக்குவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜ்ஜு பிரியாணியும் காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி பண்ணியிருக்கேன். அதை விட வந்து ஆனியன் ரைத்தா, இது மூணும் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் டிஃபனுக்கு. லஞ்சுக்கும் சேம் தான். லஞ்சுக்குன்னு தனியாக எதுவும் பண்ணலை. காலையில் என்ன பண்ணுறோமோ அதே தான் மதியம் லஞ்சுக்கும். இது காய் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி. லாஸ்ட் டைம் பச்சை பட்டாணி பட்டாணியாக வாங்கிட்டு வந்துட்டு அது அப்படியே கலர்ஃபுல்லாக மாறி அது கடைசியில் வெள்ளை பட்டாணி ஆகிப்போச்சு. அதனால இந்த டைம் என்ன பண்ணிட்டேன்னா பட்டாணி வந்து காயாகவே வாங்கிட்டு வந்தாச்சு. லாஸ்ட் டைம் ஏமாந்த மாதிரி மறு ட்ரிப்பும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்கனவே ஒரு டைம் சாதகமாயிருச்சு. அனுபவமே ஒரு மனிதனுக்கு சிறந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம மறு ட்ரிப்பு அதே மாதிரி ப அந்த தவறை பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பச்சை பட்டாணி காயாகவே மார்க்கெட்டில் வித் போட்டிருந்தாங்க. நேற்று வியாழக்கிழமை இல்லையா, இங்கே சந்தை போட்டிருந்தாங்களா, அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. போகும்போதே ஒரு நல்ல பிளானோடு போனேன். வெள்ளிக்கிழமைனா இந்த சாப்பாடு செய்கிறோம், புதன்கிழமைனா இந்த சாப்பாடு செய்கிறோம், சனிக்கிழமை இந்த சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு குட்டி பிளானோடு போனேன். அங்கே போயிட்டு வரும்போது இந்த இதில் ஒரு ஒரு பாக்கெட்டு பத்து பத்து ரூபாயா இருந்துச்சு. நம்ம கசி கரம் மசாலா பட்டையை தனியாகவே போடுறதே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்கவே இல்லையே அப்படின்ட்டு இதை தனித்தனியாக ஒன்று ஒன்று தனித்தனியாக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இதை அப்படியே வாங்கிட்டு வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டாச்சு. ஃபஸ்ட்டு எப்பயுமே பிரியாணின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே நம்ம முதல்ல வந்து நெய் தான் சேர்க்கணும். நெய்லையும் இதுலேயும் செய்ய நெய்யும் கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், ரெண்டுமே இல்லாத பட்சத்துக்கு வேணும்னா ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்திக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு நமக்கு மெயினே எண்ணெய் தான். எண்ணெயில் இருக்க வாசனையை வச்சு தான் நமக்கு பிரியாணி அமையும், நல்லாவும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி இந்த மசாலா பொருட்களும் எல்லா டைம் செஞ்சோம். இவ்வளோ நாள் நான் மசாலா பொருட்கள் இந்த கறி மசாலா பட்டையெல்லாம் வாங்காமல் வெறும் சோம்பு இதை வச்சே மட்டும் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரி, இனிமேல் அப்படி செய்ய வேண்டாம், இனிமேல் நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம பிரியாணி அப்படின்னா நமக்கு கறி மசாலா பட்டை ஆட் பண்ணி செய்வோம் அப்படின்னு வந்து ஒரு சின்ன பிளான். அதனால நேற்று நான் சந்தைக்கு போனனால எல்லாமே தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு சின்ன வருத்தம், எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்குனதுலேருந்து மஷ்ரூம் பிரியாணி செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. பார்க்குறப்பெல்லாம் வாங்கணும்னு தோணும். பட் எங்கள் எங்கள் ஆள்கிட்ட சொன்னோம்னா சரி விடு அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் அப்படிம்பாரு. சரி உள்ளே போகையில் என்ட்ரன்ஸ்லேயே மார்க்கெட்டுக்கு உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க மஷ்ரூம். உள்ளே போயிட்டு காயெல்லாம் வாங்கிக்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வருவோம் அப்படின்றவாரு உடனே. சரின்ட்டு உள்ளே போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்னா உள்ளே போய் காய்கறியில் பார்த்தோன்னா அந்த காய் கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி அது இதுன்னு நிறையா வெஜிடபிள்ஸாக வாங்கிடுவோமா. ஃப்ரிட்ஜு இல்லாதனால அது ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு வாரம் வந்து இது எல்லாமே தாங்காது. அந்த மாதிரி காயாக கிடச்சிரும், வாங்கிடுவோம் ஆசையில். பட் ஆனால் வ வீட்டுக்கு வந்து வெளியில் வர்ற நேரத்துக்கு மஷ்ரூம் கடைக்கிட்ட வரும்போது தான் தோணும், அச்சோ மஷ்ரூம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் காலி பண்ணு, நம்ம மஷ்ரூம் அடுத்த வாரம் வாங்கிக்குவோம் அப்படின்றவாரு. ரொம்ப வருத்தமாக போயிடும். சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துடுறது வீட்டுக்கு. வீட்டில் வந்து மறுபடியும் ஏதாச்சும் குட்டியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்துடுறது. நேற்றுங்க அங்கேயே பக்கத்துலேயே மார்க்கெட் பக்கத்துலேயே ஒரு சாய்பாபா கோயில் இருந்தனால டின்னர் வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ரெண்டு பேருமே அங்கேயே சாப்பிட்டுட்டு அவனுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். மூணு பேருமே சா அங்கே கோயிலே சாப்பிட்டுட்டோமா. ஐயோ அவனை மறந்து மறந்து போயிடுறேன். அங்கேயே மூணு பேருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கை கால் கழுவிட்டு தூங்கியாச்சு. காலையில் எந்திரிக்கும் போது தான் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டோன்னே சமைக்க போகையில் தான் யோசித்தேன், நேற்றே மஷ்ரூம் பிரியாணி பண்ணுவோமே அப்படின்னு நினச்சிருந்தோமே அப்படின்ட்டு. சரி மஷ்ரூம் பிரியாணி பண்ணாட்டி என்ன, இன்றைக்கி வெஜிடபிள் இருக்குல்ல, வெஜிடபிள்ஸை போட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ணிடுவோம். நேற்று நினச்ச மாதிரியே அமையட்டும், பிரியாணி தானே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம், அதே மாதிரி பிரியாணியே பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி வந்தோன்னா கட கட கடன்னு எல்லா காய், கேரட்டு ஒரு மூணு கேரட்டு, ஆறு ஏழு பீன்ஸு, ரெண்டு உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்திருந்தோமா, அதில் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு காய் மொத்த மொத்தமாக இருந்துச்சு. அந்த காய் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக எல்லாத்தையும் உதுத்து எடுக்கும்போது ஓரளவுக்கு பட்டாணி வந்து தேறிச்சு. அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், அரை லெமன். லெமன் வந்து எப்பயுமே முழுசாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப புளிப்பு எடுத்துரும். அதனால் வந்து நம்ம அரை லெமன் ஊற்றுனோம்னாவே நமக்கு போதும் பிரியாணிக்குன்னு. சரி, மிச்சம் ஒரு அரை லெமன் இருக்குமே, அதை வந்து காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறோம்ல, அப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இது ஒரு பெரிய ப்ராசஸாகவே போயிட்டுருக்கு. செய்ய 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 இழுக்கும், ஆனால் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் டப்பா வந்து காலியாயிடுச்சு இன்னைக்கு. சரி, எண்ணெய் கடுகு மசாலா போட்டுட்டு அது எண்ணெய் அதுக்கு குக்கரை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை பற்ற வைக்கிறேன். மூணு டைம் பற்ற வைக்கிறேன், பிடிக்கவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் என்னென்னு பார்த்தா கீழே வந்து ஆஃப் ஆகிருந்துச்சா. சரி, இதனால தான் இன்றைக்கி பிடிக்கல அப்படின்ட்டு மறுபடியும் அதை ஆன் பண்ணி விட்டு மறுபடியும் பற்ற வச்சா நல்லா பிடிச்சிச்சு. சரி, லாஸ்ட் டைம் வந்து பால் ஊற்றி பிரியாணி பண்ணியிருந்தேன். அது வந்து ஆனால் நல்லா இருந்துச்சு, ஆனால் அடியில் கொஞ்சம் பிடிச்சிருச்சு. சரி, மறுட்ரிப்பு இன்றைக்கி பால் ஊற்றி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானே போயிட்டு காலையில் வெள்ளனமே போயிட்டு பால், கொத்தமல்லி, புதினா. நேற்று வந்து அங்கே சந்தையில் வந்து கொத்தமல்லி புதினா வந்து தேடி பார்த்தேன் கிடைக்கல. வெறும் கீரை கட்டாக தான் கிடந்துச்சு. ஒரு குமியலாக போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் கலந்து ஒன்றா போட்டுடுறாங்க. அதில் ஒன்று ஒன்று தேடி கண்டுபிடிச்சி எடுக்க முடியல. பயங்கர ரஸ்ஸு கூட்டம்னா மார்க்கெட்டில் அவ்வளோ கூட்டம். சரின்ட்டு ஒரு வாக்கில் நம்ம காலையில் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து காலையில் சமைக்கும் போது பிரியாணி செய்யும் போது கொத்தமல்லி புதினா கண்டிப்பாக வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஒரு கடையில் வந்து இருக்கும். சரின்ட்டு போனி அங்கே போயிட்டு ஒரு பால் பாக்கெட்டு, கொத்தமல்லி புதினா கேட்டேன். மல்லி மட்டும் இல்லைன்ட்டாங்க. புதினா கொடுத்தாங்க, மல்லி இல்லைன்ட்டாங்க. சரி விடு, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏ வந்து இருக்கிறத போட்டு தக்காளி ஃபஸ்ட்டு கறி மசாலா பட்டையை போட்டதுக்கு அப்புறமா வந்து அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வெங்காயம் பாதிக்கு மேலே வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு, கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தக்காளியை போட்டு வதக்கணும். தக்காளி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி வந்து சீக்கிரமாகவே வணங்கிரும். அது சீக்கிரம் வணங்கிருச்சுன்னா அதை உடனே நம்ம அதுக்கடுத்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். மஞ்சத்தூள் நேற்று ஃபுல்லாக ஒரு பாக்கெட்டு நாற்பது ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா, சரி இது முடிஞ்சோடனே அதை கொட்டியாச்சு. கொட்டிட்டு அரிசி அவ குக்கர் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஒன்றரை டம்ளர், ரெண்டு நேரத்துக்கும் ஒன்றரை டம்ளர் வந்து ஊற வச்சுருந்தேன்னா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வேறு நிறையா போட்டிருக்கோமா, சரி நமக்கு சாப்பாடு போதும் அப்படின்ட்டு ஓரளவுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியாச்சு. காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அந்த காயில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இது மூணையும் ஆட் பண்ணி அப்புறம் தேவையான அளவு சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் அதுலேயே ஆட் பண்ணி நல்லா கொதிக்க நல்லா கிண்டி விட்டா அரை வேக்காடு காய் வந்து கிட்டத்தட்ட அரை வேக்காடை விட கொஞ்சம் கம்மியாகவே வெந்திருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து நம்ம அரிசியை உள்ளே போட்டு ரெண்டு டம்ளரு ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் காயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது இன்னும் ஒரு அரை டம்ளர் மேலே தண்ணி ஊற்றலாம். சரி பால் தான் நம்ம ஊற்றுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை பாலை அளந்து பார்த்தேன், கரெக்டாக ஒரு டம்ளர் இருந்துச்சு. சரின்னு ஃபுல்லாகவே ஒரு டம்ளருமே ஊற்றி விசில் போட்டு விட்டாச்சு. விசில் போட்டு விட்டு நம்ம வந்து இப்போ காலிஃப்ளவரை வந்து தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டு அதுக்கப்புறமா இறக்கி வச்சுருவோம். அப்போ தான் அதில் உள்ள பூச்சி இதெல்லாம் வந்து மேலே வந்துடும். நம்ம கழுவிட்டு நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடுறதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து அரிசி மாவு, கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெ லெமன் பாதி லெமன் போட்டால் போதும். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள். நமக்கு கலர் தேவை அப்படின்னா வந்து கேசரி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். கேசரி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி பிணைஞ்சோம்னா வந்து நமக்கு அந்த காலிஃப்ளவரில் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். எண்ணெயில் வந்து ம பொரிக்கும் போது வந்து தனித்தனியாக கலண்டு ஓடிராமல் இருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை மட்டும் கரெக்டாக நம்ம செஞ்சுக்கணும். தண்ணி ஒரு வேளை கூட போயிடக்கூடாது. தண்ணியில் தான் நம்ம பிணையணும். தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மசாலா வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக மசாலா பெரட்டி நல்லா கூழ் சைஸுக்கு வந்து எடுத்து வச்சுக்கணும். கூழ் சைஸுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம காலிஃப்ளவரில் நல்லா ஒட்டிடும். எண்ணெய்க்குள்ளே போடும்போது தனியாக பிரியும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். எண்ணெய்க்குள்ளே நம்ம போடும்போது வந்து மசாலா வந்து தனியாக பிரிஞ்சு எண்ணெயில் போயிடாது. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஃபஸ்ட்டில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டு இதோடு வந்து நல்லா பிணைஞ்சி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சதுக்கப்புறமா எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்போது ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும்.
இந்த டயத்தில் ஏன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து எண்ணெய்க்குள்ளே போடும்போது பிரியாது. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா பிடிச்சிக்கும். எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிற அந்த இதை வந்து நம்ம எப்போயுமே பேப்பரு இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரு இல்லாட்டி நியூஸ் பேப்பர் வச்சு அது மேலே வச்சு எண்ணெய் ஃபுல்லாக வந்து அந்த பேப்பர் வந்து நல்லா உறிஞ்சிரும். அதனாலயே ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரு இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரு நம்ம எதில் வைக்கிறோமோ அந்த பிளேட்டில் வச்சு வச்சு ரெடி பண்ணிடுவோம். இப்போ நான் ஊற்றுனது வந்து எண்ணெய் வந்து பாம் ஆயில் ஊற்றுனோமா, பாம் ஆயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு மிளகையும் மூணு பல் பூண்டையும் நல்லா நச்சு காஞ்சதுக்கப்புறமா உள்ளே போட்டோம்னா அதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து அதிகப்படியான கொழுப்பு தன்மையையும் அதில் சம் விஷத்தன்மையும் இருக்கும். அதை வந்து இதை முறிச்சிரும். எண்ணெயை வந்து எப்பயுமே பாம் ஆயில் யூஸ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு முறிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பயன்படுத்தணும் சமையலுக்கு. அந்த ஒரு கான்செப்டுக்காக நான் வந்து இந்த இதை வந்து நல்லா இடித்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா போட்டுட்டேன். ரெண்டு கையுமே வேலை பார்க்கணும் போல். இது வச்சு சும்மா விட்டுருந்தோம் அப்படின்னா வந்து ஒரு கை பாட்டுக்கு தனியாக ஏதோ ஒடிஞ்ச கை மாதிரியே தொங்கிக்கிட்டே போயிடுது. அதனால வந்து எந்த வேலை பார்க்க போனோம்னாலும் ரெண்டு கையும் சேர்த்து சேர்த்து பண்ணணும். அதை ஒரு கான்செப்ட் என்ன நான் உணர்ந்த ஒரு விஷயம் அதுதான். இந்த மாதிரி எடுத்து நல்லா பெனஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே ஆட் பண்ணணும். அப்படியே நாலஞ்சு போட்டோம்னா எல்லாம் ஒன்று மேலே ஒன்றா உக்காந்துக்கிட்டு வேகவே வேகாது. உள்ளே போட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து தான் நம்ம அரிகரண்டி வச்சு கிண்டவே ஆரம்பிக்கணும், பெரட்டி விடணும். இல்லை உள்ளே போட்ட உடனே நம்ம போட்டு கிண்டுனோம்னாலும் உடனே மசாலா பிரிஞ்சு எண்ணெய் ஃபுல்லாக கலர் மாறிடும். இந்த மாதிரி நம்ம ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் இங்கிட்டு ரெண்டு பக்கட்டும் திருப்பி விட்டு வேகிறதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேகும். காலிஃப்ளவர் வந்து ஏற்கனவே நம்ம தண்ணிக்குள்ளே சுடுதண்ணியில் போட்டிருக்கறனால நமக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. இந்த மசாலாவெல்லாம் பிரியாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் போட்டு பார்த்தப்ப எனக்கு வந்து மசாலா வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்படி நார்மலாக பார்க்கும்போது ஒரு மாதிரியும் உள்ளே பார்க்கும்போது வேறு மாதிரியும் இருந்துச்சு. எடுத்ததுக்கப்புறம் சரின்ட்டு அதை மறுபடியும் கொஞ்சம் மாவு சேர்த்து கொஞ்சம் என்ன மாவு அரிசி மாவு லைட்டாக சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு cauliflower sixty five. First time இப்போ தான் மொத மொதல்னு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன். ஆனால் நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. என் பையன் கூட விடாமல் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாச்சு.
கையெல்லாம் மணக்குது. நான் சின்ன டிஃபனில் அவருக்கு எடுத்து வைக்க போனேன் நான் அந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவை. எனக்கு பெருசில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனை மாற்ற சொல்லி மறுபடியும் வேறு டிஃபனில் எடுத்து வச்சு வாங்கிட்டு போனார். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்கிட்டு போனார். ஒரு ஒரு வாக்கில் நம்ம பையனை குளிச்சு விட்டு ஸ்கூலுக்கு கிளப்பி சாப்பாடு கொடுத்து கொண்டு வந்து விட்டாச்சு. இதான் நான் கும்பிட்ற சாமி. பாய், thank thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.